இப்போ அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுதே.
அதான் பத்து லட்ச ரூபாய் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
அது நாளைக்கு தானே கிடைக்கும். இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுதே.
சரி வெயிட் பண்ணு.
ஐயோ, பத்மினி தான் ஃபோன் பண்றா. இப்போ எதுக்கு ஃபோன் பண்றான்னு தெரியலையே. ஹலோ,
அறிவு, நேற்று ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வித்ட்ரா பண்ணீங்கல்ல, அதை எடுத்துட்டு நான் சொல்ற இடத்துக்கு வாங்க.
அது வந்து அது இல்லை மேடம்.
என்ன வந்து போயின்னு இழுக்கிறீங்க?
இல்லை, அது பெயிண்டிங் கான்ட்ராக்டருக்கு.
அதான் அதை தான் எடுத்துட்டு வர சொல்றேன்.
கான்ட்ராக்டர் வந்து வேலை பெண்டிங் ஆயிடும்னு சொன்னதுனால பணத்தை கொடுத்துட்டேன்.
யாரை கேட்டு கொடுத்து அனுப்புனீங்க?
அது
கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்க வேணாமா? சரி, பேங்க் போய் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வித்ட்ரா பண்ணிட்டு வாங்க.
மேடம், இன்னைக்கு பேங்க் ஸ்ட்ரைக்கு.
ஷோ, என்கிட்ட கேட்காம உங்களை யார் தர சொன்னது? வேங்க போன.
<laughs> என்ன பணம் கிடைக்காதா?
அது வந்து
என்ன வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு?
இல்ல, நாளைக்கு கண்டிப்பா பத்து லட்ச ரூபாய் உன் கையில இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி.
இப்போ உங்களால ரெண்டு லட்சம் தர முடியல, அப்புறம் எப்படி நாளைக்கு பத்து லட்சம் தர போறீங்க?
அது ஏன் பொறுப்பு.
ம், பாப்போம்.
வா போலாம். நான் வரத்துக்குள்ள யாரு பெயிண்டிங் ஆளுங்களுக்கு பணத்தை எடுத்து கொடுத்தது? கம்பெனி எம்டி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு செய்யணுங்கிற சென்ஸ் கிடையாது.
வேலை நின்னு போயிடும், லாஸ் ஆயிடும்னு சொல்றப்போ வெயிட் பண்ண முடியுமா?
அவனுக்கு லாஸ் ஆனா அதை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும்?
நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு பத்மினி.
நீ இன்னும் இந்த கம்பெனியோட எம்டி நினைச்சிட்டு இருக்கியா?
எம்டி இல்லாதப்போ ஜிஎம்க்கு தான் பவர்.
அப்படி எந்த பவரையும் நான் உனக்கு தரலையே.
இங்க பார் பத்மினி, கம்பெனியை நான் உனக்கு விக்கல, விட்டு கொடுத்துருக்கேன். மாதவி கிட்ட போகாம தடுத்த ஒரே காரணத்துக்காக கம்பெனி நான் உன்கிட்ட விட்டு கொடுத்துருக்கேன்.
சும்மா கொடுக்கல, எழுபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன்.
மேடம், கம்பெனியோட ப்ராப்பர்ட்டி ஒர்த்து நூத்தி இருபது கோடி ரூபாய்.
அப்படி சொன்னதுனாலதான் எவனுமே வாங்க வரல. என் கணக்குப்படி எழுபத்தி மூணு கோடி தான். ரெண்டு லட்சம் ரூபாய உங்க அக்கௌண்ட்ல எழுதி வைங்க.
எதுக்கு
மாசம் மாசம் சம்பளத்துல பிடிக்கிறதுக்கு.
பத்மினி? என்னை ரொம்ப சோதிச்சா உனக்கு தான் பிரச்சனை.
எங்க பிரச்சனை பண்ணி பாரு.
இப்ப வரைக்கும் சட்டப்படி நான் தான் கம்பெனியோட ஓனர். அதை உன்னால மாத்த முடியாது.
ஏற்பாடு பண்ணிட்டேன், கூடிய சீக்கிரம் அதுவும் மாறிடும்.
அண்ணே, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. எவ்வளவு நானும் பாத்துடலாம்.
பவி, கொஞ்சம் பொறுமையா போமா.
தாராளமா போங்க. ஆனா நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்த டாக்குமெண்ட்ட கோர்ட்ல பேசும்.
என்ன மிரட்டி பாக்குறியா? நெருக்கடியான சமயத்துல நீ செஞ்ச உதவிக்காக நான் மௌனமா இருக்கேன். நீ லிமிட்டை தாண்டுன நானும் தாண்ட வேண்டியதா இருக்கும்.
ம், பாக்கலாம். ஆமா, வேலை நேரத்துல எங்க கிளம்பிட்ட?
ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு.
அப்படியா? கம்பெனிக்கு நான் தானே எம்டி, நீ எதுக்கு மீட்டிங்லாம் போற?
இது பர்சனல் மீட்டிங். என் ஃப்ரெண்டை தான் மீட் பண்ண போறேன்.
கம்பெனி வேலை முக்கியமா இல்ல ஃப்ரெண்ட வெட்டியா போய் மீட் பண்றது முக்கியமா?
ஆஃபீஸ் டைமிங் முடிஞ்சு போச்சு பத்மினி.
ஓவர் டைம் பாரு.
ஓவர் டைம் பாக்குறதுக்கு நான் என்ன லேபரா? என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறேன்.
கம்பெனி எம்டியை எதிர்த்து பேசுறது நியாயம் கிடையாது.
நியாயமா நடந்துக்க உனக்கு தான் தெரியல.
நான் அநியாயமா நடந்துக்கிறவளா இருந்தா அப்படியே இருந்துக்கிறேன்.
பத்மினி ப்ளீஸ், எனக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ற?
தேவ் கன்ஸ்ட்ரக்ஷனோட எம்டியோட உத்தரவு, இதை செய்ய முடியுமா முடியாதா?
மேடம் மேடம் மேடம், ஆபீஸை சீக்கிரமா க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புங்க மேடம்.
எதுக்கு?
நம்ம தொகுதி எம்எல்ஏ செத்துட்டாரா மேடம். அவர் வீடு பக்கத்துல தான் இருக்கான். அதனால ஆபீஸு கடை எல்லாத்தையும் மூட சொல்லி தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன எல்லாம் உட்காந்துட்டு இருக்கீங்க? எழுந்துருங்க எழுந்துருங்க, கிளம்புங்க கிளம்புங்க. மேடம் நீங்களும் கிளம்பிடுங்க மேடம். நாளைக்கு லீவ் விட்டுருங்க மேடம். நான் வரேன் மேடம்.
கடவுள் எப்பவுமே நியாயத்து பக்கம் தான் இருப்பாரு. நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் விட்டுதான் ஆகணும். நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்.
வர்ஷா, வரவங்க பெரிய கம்பெனியோட எம்டியா.
ம், அப்படியா? அப்படின்னா அவங்க கம்பெனில எனக்கும் ஒரு வேலை கேட்கலாமா?
அல்பம், நமக்கு பழக்கமானவங்க கிட்ட எப்பவுமே வேலை கேட்க கூடாது.
ஏன், என்கிட்ட குவாலிஃபிகேஷன் இல்லையா என்ன?
அவங்க கம்பெனில ஜாப் வேகன்சி இல்லாம கூட இருக்கலாம். நம்ம வேலை கேட்க போய் கேக்கு ஸ்நாக்ஸ் கூட தர்ம சங்கடத்தையும் சேர்த்து கொடுத்துட கூடாதுல்ல.
காதுல போட்டு வைக்கலாமேன்னு தோணுச்சு.
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி படிச்சிருக்க, கண்டிப்பா ஜாப் கிடைக்கும்.
ஆமா, வரவங்க என்ன கம்பெனி வச்சிருக்காங்க
உன் படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத கம்பெனி போதுமா?
சொல்ல?
ஹே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்கா, வர்ஷாவுக்கு நம்ம வீட்டுக்கு கெஸ்டா வர போறவங்க கம்பெனில வேலை வாங்கி தர முடியுமான்னு கேக்குறா.
அது சிவில் இன்ஜினியர், சிட்டிலேயே பெரிய பில்டர்ஸ்.
பில்டிங் கான்ட்ராக்டா?
ஆமா, போறியா வேலைக்கு?
எனக்கு அங்க என்ன வேலை இருக்கும்?
சித்தாள் வேலைக்கு போலாமே.
ஏய் அக்கா பாருக்கா,
அதுக்குதான் படிப்பே தேவையில்ல. நீ அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகணும்னா சித்தாள் வேலைக்கு தான் போகணும்.
அக்கா பாருக்கா, இவ ஓவரா பண்றா.
ஹே, அப்பா கஷ்டப்பட்டு நம்ம மூணு பேரையும் நல்ல படிப்பு படிக்க வச்சிருக்காரு. நம்ம மூணு பேரோட எதிர்காலமும் ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ஸ்வேதா, என்ன ஸ்வேதா, உன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டியா?
இப்ப பண்ணணும், பட் ஞாபகப்படுத்த தேவையில்லை, அவங்களே வந்துருவாங்க.
ஓ, ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க வேற ஏதாவது டென்ஷன்ல மறந்துடுவாங்க.
ம், ஓகே, நான் கால் பண்றேன்.
ம், கால் பண்ணு.
Hello Shweta,
hello Pavithra, கிளம்பியாச்சா?
On the way. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள உங்க வீட்டுக்கு வந்துருவேன்.
Thank you. Lakshmi Nagar first street வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
ஆ
பக்கத்துல வந்துட்டாங்க. நீங்க கேக் எடுத்துட்டு வாங்க, அவங்க வந்ததும் கேக் கட் பண்ணணும்.
சரிக்கா.
ஓகேக்கா.
ம்
ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மெனு?
ம் தேங்காய் பால் பாயாசம் பண்ணி வச்சிருக்கேன், கட்லட் வாங்கி வச்சிருக்கேன்.
டின்னர் சாப்பிட மாட்டாங்களா?
அவ்வளோ நேரம் இருப்பாங்களான்னு தெரியல. அப்படி இருந்தா எல்லாருமே ரெஸ்டாரண்ட் போயிடலாம்.
என்ன இருந்தாலும் வீட்டில் செய்யற மாதிரி வருமா ஸ்வேதா?
ஓகேப்பா, பவித்ரா வந்ததும் டிசைட் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க பாட்டி.
எங்கம்மா இருக்க?
நான் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேம்மா.
என்ன விஷயம் பாட்டி?
காலையில தேவ்க்கு முப்பதாம் நாள் சடங்கு செஞ்சு வீடு முழுக்க தீட்டு கழிச்சிட்டோம்.
அதை நீங்க நல்லபடியா முடிச்சிட்டீங்கல்ல?
அது முடிஞ்சிருச்சுமா. ஐயர் போறப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரு. அத உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேம்மா.
என்ன விஷயம்?
முப்பதாம் நாள் சடங்கு முடிஞ்சதும் அன்னைக்கு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் தேவோட படத்துக்கு படையல் வச்சு பூஜை பண்ணணுமா.
சரி, நீங்க அதை பண்ணிக்கோங்க பாட்டி.
நீதாம்மா படையல் வச்சு பூஜை பண்ணணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கூப்பிட்டு சாப்பாடும் போடணும்.
கண்டிப்பா நான் வந்தே ஆகணுமா?
ஆமாம்மா, எல்லாம் ரெடியா இருக்கு. நீ வந்துதான் ஆரம்பிக்கணும். சீக்கிரமா வந்துருமா.
சரிங்க பாட்டி, நான் வந்துடுறேன்.
ம், சரிம்மா.
ஸ்வேதா,
ஆ,
பவித்ரா கிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நான் டாக்டர்னு சொல்லிடாத.
ஏன்
மெடிசன் பத்தி தான் எனக்கு இப்போ எதுவுமே தெரியாதே.
பிராக்டிஸ் பண்ணலங்கிறதுக்காக நீங்க டாக்டரே இல்லைன்னு ஆயிடுமா?
இல்ல, எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு ஸ்வேதா.
நான் ஏற்கனவே அவங்க கிட்ட உங்களை பத்தி சொல்லிட்டேன்.
ஓ காட், சொல்லிட்டியா?
பவித்ராதா.
ஆ, பேசு.
ம். ஹலோ பவி, வந்துட்டீங்களா? எங்க இருக்கீங்க?
ஸ்வேதா, நான் ஒரு விஷயம் சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
என்ன வர முடியாதுன்னு சொல்ல போறீங்களா?
இல்ல, எனக்கே இது கஷ்டமா தான் இருக்கு.
ஏதாவது ப்ராப்ளமா பவி?
இல்ல, என் ஹஸ்பண்ட் இறந்து இன்னைக்கு முப்பதாவது நாள் சடங்கு செஞ்சிருக்காங்க. அதோட தொடர்ச்சியா விளக்கு வச்சு அவர் போட்டோக்கு முன்னாடி படையல் பண்ணணுமா? அதையும் நான் தான் பண்ணணுமா? பாட்டி இப்பதான் ஃபோன் பண்ணாங்க.
அதுவும் முக்கியமான சடங்கு தான். ரொம்ப அவசியம்னா நீங்க கிளம்புங்க பவித்ரா.
பாட்டி உடனே ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னாங்க. அதான்.
It's okay, don't worry. நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம்.
ரொம்ப sorry Shweta.
No formality Pavi, take care.
சரி, thanks Shweta, by.
ம். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
என்னாச்சு, வரலையா?
அவங்க ஹஸ்பண்ட் இறந்து என்னையோட முப்பதாவது நாளா இருக்கிற டென்ஷன்ல முப்பதாவது நாள் சடங்கு செய்யறது கூட மறந்துட்டாங்களா?
ஓ, அப்போ அவங்களுக்காக நீ பார்த்து பார்த்து செஞ்சதெல்லாம் வேஸ்டா?
ம், ஏன் வேஸ்ட் ஆகுது? அவங்களுக்காக செஞ்சத அவங்க பேரை சொல்லி நாம சாப்பிடுவோம்.
பட் அப்படின்னா மறுபடியும் பவித்ரா நம்ம வீட்டுக்கு வரும்போது நீ இந்த மாதிரி ஸ்பெஷலா பண்ணணும்.
ம். புருஷனை இழந்த பவித்ராவோட முகம் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பவித்ராவை என்னால வேற ஒருத்தியா பார்க்க முடியல. பவித்ரா என் ரத்த சொந்த மாதிரியே எனக்கு தெரியறாங்க.
கிஷோர் முகத்தை பார்த்தா இவள இப்படி நடந்துக்குவானான்னு கேக்குற மாதிரி இருக்கே.
அவனை நான் என்னைக்கு பார்த்தேனோ அன்னில இருந்து நான் தூங்கவே இல்லை. நீ
நீ சொல்றத பார்த்தா உன் தாலி கொடியை பறிச்சது கூட கிஷோர் தானோ?
ஆமா அண்ணி, போலீஸ் கூட வந்துச்சு. ஆனா அவன் போன்ல இருக்கிற போட்டோவை காட்டி இவன் ஏன் பொண்டாட்டி தானே சொல்லி தப்பிச்சிட்டான்.
இவன் கிட்ட பத்து லட்சம் ரூபாயை கொடுத்ததுக்கு அப்புறமும் பேசாம இருப்பானா இல்ல திரும்பவும் வாலாட்டுவானான்னு தெரியலையே.
நீங்க ஸ்ட்ராங்கா அவன்கிட்ட எழுதி வாங்கிட்டா அவன் அடங்கிருவான்னு நினைக்கிறேன் அண்ணி.
சரி, பத்து லட்சம் ரூபாயை நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு ஹரிக்கிட்டையும் பிசினஸ்னு ஏதாவது பேசி பணத்தை கறந்துட போறான்.
அண்ணி, அவரு அவனை நம்புறாரு அண்ணி.
அதாவது ஆடு கசாப்பு கடைக்காரனை நம்புற மாதிரின்னு சொல்ற.
ஆமா அண்ணி, கிஷோர் கிட்ட அவர் இழக்க போறத பத்தி நம்ம கவலைப்பட்டு எதுவும் ஆக போறது இல்ல.
அதுவும் கரெக்டு தான். ஆனா நான் சொன்ன ஹரி நம்புவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
உங்களே அவர் வேண்டாத லிஸ்ட்ல வச்சிருவாரு, பரவாயில்லையா?
ஹரி செஞ்சாலும் செய்வாரு. ஆமா, உன் அண்ணன் வந்ததும் வராததுமா ஹரி வந்தாரா போன் பண்ணாரான்னு கேப்பாரே, அவர் எப்படி சமாளிக்கிறது?
அவர் என் கூட பேசுறதே இல்லைன்னு சொல்லிட வேண்டியதான்.
ஹரிக்கு உன் அண்ணன் போன் பண்ணி ஹரி கொடுத்த வக்கீல் நோட்டீஸ பத்தி பேசுவாரே, அப்ப என்ன பண்றது?
அண்ணி, நான் நெருப்பு வளையத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன். எனக்கு யோசிக்கிற மைண்டே இல்ல.
நான் எதுக்கு இவ்ளோ தூரம் சொல்றேன்னா, நம்ம பத்து லட்சம் ரூபாயை கிஷோருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா விஷயமும் வெளியில வந்துட்டா பத்து லட்சம் ரூபாய் போனதுதான்.
அண்ணி, நான் இன்னொரு ஐடியா சொல்லட்டுமா அண்ணி?
சொல்லு.
பத்து லட்சம் ரூபாய கிஷோர் கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம நிம்மதி இல்லாம இருக்கிறத விட அஞ்சு லட்சம் ரூபாய கொடுத்தா அவனை கொலை பண்றது கூட ஆள் வருவாங்களே.
என்னந்திரா பிரச்சனைய மேல மேல சிக்கலாக்குற மாதிரி யோசிக்கிற? கொலை பண்ணிட்டா மட்டும் நிம்மதியா இருந்துட முடியுமா? இப்படி முட்டாள்தனமா யோசிச்சுதான் இன்னைக்கு நிறைய பணக்காரங்க, பெரிய அந்தஸ்துல உள்ளவங்க கூட ஜெயில இருக்காங்க.
என்னால இப்படி மட்டும்தான் யோசிக்க முடியுது. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு எனக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கான்.
எங்க பத்மினியும் காணோம், இந்திராவையும் காணோம். ம், இங்க இருக்கீங்களா? என்னது கீரியும் பாம்பும் ஜாலியா இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க? நான் அங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
அது இந்திரா முன்ன மாதிரி இல்லத்த, அப்பப்ப கோவப்படுவா, இப்ப அது கூட இல்ல.
அவளால அதிகமா பாதிக்கப்பட்டதே நீதான். நீ அவளுக்கு நல்ல பொண்ணுன்னு சர்டிபிகேட் கொடுக்கற?
ஆ, எதுக்குமா தேடின?
இல்லடி, உங்க அண்ணன் ஃபோன் பண்ணா ஹரி வந்துட்டாரான்னு கேட்டான்.
ஆ, அவர் வந்தா அவனுக்கு தெரியாம போயிருமா? வரலன்னு சொல்ல வேண்டியதானே?
ஹரி வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டேன் தாயி. உனக்கு உன் புருஷன் ஃபோன் பண்ணாரான்னு கேட்டேன்.
ஃபோன் பண்ணல.
வீட்டுக்கும் வரல, உனக்கும் ஃபோன் பண்ணல. அப்போ ரெண்டு பேருக்கும் பிரிவினை வர்ற அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு. ம், அப்படிதானே?
ஆ, கோவத்துல ஃபோன் பண்ணாம இருக்கிறத சகஜமான விஷயம் தானே அத்தை?
ஆனா இது சகஜமான விஷயம் மாதிரி தெரியலையே. சரி, மகளும் மருமகளும் எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்காக இப்படி ரகசிய ஆலோசனை நடத்துறீங்க?
ஆ, அத்தை நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல அத்தை.
எனக்கு கூட தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா ஓரளவுக்கு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரி, சொல்ல வேணாம். கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதானே ஆகணும். நடப்பதெல்லாம் நமச்சிவாயம் செயல்.
அண்ணி, பணம் பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணிடலாமா அண்ணி?
அது ஈஸி தான். ஆனா பணத்தை குடுக்கறப்போ நம்ம செல்போன்ல வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடணும்.
அதோட அவன் எந்த வம்புக்குமே வரக்கூடாதுன்னு எழுதி வாங்கிடணும் அண்ணி.
சரி சரி, அப்படியே செஞ்சிருவோம். இதுக்கு மேல நம்ம பேசிட்டு இருந்தா உங்க அம்மாவோட சந்தேகம் இன்னும் பெருசாயிடும். வா போலாம்.
ஸ்வேதா, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி அப்செட் ஆயிட்டு?
அவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சேங்க.
சோ what? அவங்க என்ன வெளியூர்ல இருக்காங்களா இல்ல அதர் ஸ்டேட்ல இருக்காங்களா? இங்க நம்ம Chennai யில தானே இருக்காங்க.
எனக்கு பவித்ரா மேல வருத்தம்லாம் இல்லைங்க. ஒரு அபசகுணம் மாதிரி என் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
மாப்பிள்ளை சொன்ன மாதிரி உள்ளூர்ல இருக்கிறவங்கள எப்ப வேணாலும் கூப்பிடலாமே.
ஃபர்ஸ்ட் டைம் ஓடி ஓடி செய்யற மாதிரி செகண்ட் டைம் செய்ய முடியாதுப்பா.
ஏய், நீ அவங்களுக்காக செஞ்ச டிஷ் எல்லாம் இங்க இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும். சோ பவித்ரா பேரை சொல்லி நாம எல்லாரும் ஒரு பிடி பிடிப்போம்.
அக்கா, உனக்கு பவித்ரா வரலங்கிற கவலையே வேண்டாம். என்ன பவித்ராவா நினைச்சு என்ன கெஸ்டா ட்ரீட் பண்ணு.
ஏய், விளையாடாதீங்க.
சரி, இன்னைக்கு நீ தானே பர்த்டே பேபி, சோ நீ தான் இப்ப சீஃப் கெஸ்ட். நாங்க உனக்கு ஊட்டி விடுறோம்.
Yes, you correct. நாங்க எல்லாருமா சேர்ந்து my birthday பேபிக்கு ஊட்டி விட போறோம்.
அவங்களோட நீங்களும் சேர்ந்துட்டீங்களா?
ஆமா, என்னென்ன டிஷ்லாம் ரெடியா இருக்கு?
தேங்காய் பால் பாயாசம், வெஜிடபிள் கட்லட்,
அப்புறம் குலோப் ஜாமுன்.
வாவ், ஓகே. தேங்காய் பால் பாயசம் என்னோடது.
மாமா, அது எனக்கும் வேணும்.
அதை நான் சாப்பிட போறேன்னு சொல்லல, ஸ்வேதாவுக்கு தேங்காய் பால் பாயசத்தை ஊட்டி விட வேண்டியது என்னோட கடமைன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, அப்ப நான் கட்லட் எடுத்துக்கிறேன்.
கடைசியா இருக்கிறது குலாப் ஜாமுன் மட்டும்தான். அதான் என் சாய்ஸ்.
மாப்பிள்ள என்ன விட்டுட்டீங்களே? நான் பெத்த மகளுக்கு செய்யறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
நியாயமான கேள்விதான். என்ன பண்ணலாம்?
ஆ, நம்ம மூணு பேரும் மாறி மாறி ஊட்டி விடுவோம். வாய் நாஸ்தி ஆயிடும். அதனால நீங்க என்ன பண்றீங்க, அக்காவோட வாயை வாஷ் பண்ணி விடுங்க.
ஓ சூப்பர், ரெடியா?
ஆஹா, உங்க விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலப்பா, ஆளை விடுங்க.
ஏ ஸ்வேதா.
அக்கா நில்லுக்கா, அக்கா.
அக்கா நில்லு அக்கா.